நிலையத்துக்கு ஏத்த மாதிரி இருக்க TNSC வங்கியில 15,000 15,000 20,000 23 வருஷமா கணக்காடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா LICக்கு ஏத்த மாதிரி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியால 5 லட்சம் 10 லட்சம் போயிட்டே இருக்கும். அது சென்னை பத்திரிகையாளர் மன்றம். இங்க நடந்திருக்க விஷயம், இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு வரோம். சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இப்போது இருக்கவங்க ஆரம்பிக்கப்பட்டது கிடையாது. இது முரசொலி மாறன் அவர்கள் இங்க வந்து பத்திரிகையாளர்கிட்ட கலந்துரையாடுறதுக்காக இந்த இடம் குடிசை போட்டு இருந்தது. மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மரியாதைக்குரிய தமிழ் பாண்டியன் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு. பதிவு செய்தவர்கள் போயிட்டாங்க. பின்வாசல் வழியா வந்த பெருமாள் என்ற மிஸ்டர் 420 பாரதி தமிழன் கார்டு அடையாள அட்டையை டிசைன் பண்ண வந்தவர் இங்க எல்லாருக்கும் அடையாள அட்டையை போட்டு கொடுத்துட்டு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி மார்க்கெட் முரளின்னு ஒரு பிரபல ரவுடி இறந்து போனார். அவரோட பாக்கெட்ல சென்னை பிரஸ் கிளப் கார்டு இருந்துச்சு. சென்னை பிரஸ் கிளப்ன்றது இவங்க கிட்ட பதிவெண்ணே கிடையாது. சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படியே தமிழ் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் போட்டிருக்கா மன்றம், அது அப்படியே இங்கிலீஷ் வெர்ஷன் PATRAYAKALARMANDRAM. இதுதான் இவங்களோட அமைப்பு பதிவு பண்ணது. 403 1997. அது இவங்க பதிவு பண்ணல, இவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க பதிவு பண்ணது. இவங்க வந்து 2002க்கு பிறகு ஆண்டறிக்கை கோர்வைக்கு தாக்கல் செய்யப்படாத நிலையில் 12 ஆண்டுகள் கழித்து 2014ஆம் ஆண்டு மார்ச் மாசம் 14ஆம் தேதி அரசிதழில் வெளியிட்டு இதை கலைக்கப்பட்டுருச்சு. இந்த சங்கம் கலைக்கப்பட்டுருச்சு. நாங்க முறைப்படி RTI தகவல் வாங்கி இளைஞர்களை எல்லாரையும் சேர்த்து 2021ஆம் ஆண்டு சென்னை பிரஸ் கிளப் அப்படின்றத பயன்படுத்திருக்கோம். இந்த சென்னை பிரஸ் கிளப் தான் இந்த சென்னை பிரஸ் கிளப். அந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம்னா அதுக்கு கீழே அந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தான் போடணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, சொந்த இடத்துக்கே வரி கட்டல, சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சொந்த இடத்துக்கே வரி கட்டல, நாங்க இவ்வளவு நாள் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தோம் சென்னை பிரஸ் கிளப். அதாவது எப்படின்னா, நாங்க மாடு கட்டி வச்சிருந்தோம், எங்க அனுபவத்துல வச்சு அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. இந்த லோகோவை இவர் வடிவமைச்சதே இல்ல. லோகோவை மத்திய அரசு டிரேட்மார்க்ல நாங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம். காப்பி ரைட்ஸ் எங்க கிட்ட இருக்கு 10 வருஷத்துக்கு. இந்த சென்னை பிரஸ் கிளப்பை ஒழிக்கிறதுக்காக சவுக்கு சங்கர் என்ற ஒரு பிளாக்மெயிலரை வச்சு தொடர்ந்து பதிவுத்துறை செயலராக இருந்த ஜோதி நிர்மலா அவர்களையும் பதிவுத்துறை அமைச்சர்களையும் தொடர்ந்து பிளாக்மெயில் செய்து எங்களோட பதிப்பை வந்து சென்னை பிரஸ் கிளப்பை முறையா ஒரு IAS Sivanarul IAS அவர்கள் சென்னை பிரஸ் கிளப் வேற, சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வேறேன்னு ஒரு ஜிஓ போட்டிருக்காரு. அதை வந்து அவர் பதவியில இருக்கிற வரைக்கும் அந்த ஆர்டரை ஒபே பண்ணிட்டு அவர் போன உடனே பிளாக்மெயில் பண்ணி பணத்தை கொடுத்து அவர் அந்த பதவியில இருந்து போன உடனே அடுத்த 10வது நாள் சாதாரண ஒரு மாவட்ட பதிவாளர் DR லெவல்ல இருக்கவங்க இந்த சென்னை பிரஸ் கிளப்பை கேன்சல் பண்றாங்க. ஆனா எங்களுக்கு அப்பீல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த அப்பீல்ன்ற ஆப்ஷனை வச்சுக்கிட்டு நாங்க பதிவுத்துறை தலைவர்கிட்ட கொண்டு போயிருக்கோம். இந்த இடம் பிடபிள்யூடிக்கு சொந்தமான இடம், இது தரை வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க பத்திரிகையாளரே, இஷ்டலிங்கேஸ்வரர் கோயில்னு ஒண்ணு இருக்கும். அந்த குருக்கள் 100 ரூபாய் மாசம் மாசம் வாடகை கட்டுறாரு. இவங்க கட்டக்கூடாதுன்றதுக்காக பிடபிள்யூடில இருக்க ஆவணங்களே மறைச்சிட்டாங்க இன்ஃபுளுன்ஸ வச்சு. பிடபிள்யூடி தரை வாடகைக்கு மாதம் 275 ரூபாய்க்கு ஒரு சதுரடி கொடுத்த வாடகைய மாதத்துக்கு 2800 ரூபாய் வரும். இந்த இடத்துக்கு 30 வருஷமா வாடகையே கட்டல, அந்த ஆவணத்தையும் ஒழிச்சிட்டாங்க. நாங்க பிடபிள்யூடில இருந்து அந்த மேப்பை எடுத்து பார்க்கும்போது இந்த இடம் பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கொடுத்தது இல்ல, சென்னை பிரஸ் கிளப்புக்கு கொடுத்தது. இவர் எதுக்கு அழகான தமிழ் பேரை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் பயன்படுத்தலன்னா, சென்னை பிரஸ் கிளப்ன்ற பேரை தான் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லியில போய் அங்க பயன்படுத்தி கோல்மால் பண்ண முடியும்ன்றது. அவர் செய்த கோல்மாலை என்னத்தையுமே மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் விட்டு போட்டு வச்சிருக்காரு. ஆனா இப்போ அரசுக்கு இதன் மூலியமா நாங்க தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, அனைத்து பத்திரிகையாளர் அமைப்பின் ஒரு கொடையா இது இருக்கணும். அனைத்து அமைப்பை சேர்ந்த பிரதிநிதிகளும் இது உள்ள வரணும். இதற்கு இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை பூட்டணும். பூட்டிட்டு அரசு தரப்புல ஒரு அதிகாரியை நியமிச்சு ஒட்டுமொத்த பத்திரிகை அமைப்பின், இது ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன், பிரஸ் கிளப்ன்றது ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன். இவங்களோட அந்த அம்பர்லா ஆர்கனைசேஷன்ல கருப்பு, சிவப்பு, பச்சை, மஞ்சள் இருக்க மாதிரி எல்லா அமைப்பும் இருக்கும், எல்லா தலைவரும் இதுல இருப்பாங்க. ஆனா சென்னை பிரஸ் கிளப்ன்றது மொத்த பத்திரிகை, ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்காக நலனுக்காக கொடுக்கப்பட்ட கட்டிடம் இடத்தை ஒரு தனிநபர் கட்டி கொடுத்தாரு. அவரும் ஒரு ஊடக நிறுவனர், ஆனா பத்திரிகையாளருக்கு தான் கட்டி கொடுத்தாரு.